அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்குடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய சி.சு.செல்லப்பா அவர்களுடைய கதை பாத்தியதை. அதாவது அண்ணன் தங்கச்சி இருக்காங்க. ரொம்ப பாசமாக திருமணத்திற்கு முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணனும் தங்கச்சி அவ்வளவு அந்யோன்யமாக ஒருத்தர் ஒருத்தர் கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அண்ணன் வந்து கொட்டை, தங்கச்சி அழ, இப்படி ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கும் தங்கச்சிக்குமான உறவு அவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயமாக இருக்கும். திருமணத்திற்கு பின்னாடி முழுக்க முழுக்க கணவன் வீட்டில் போகும் பொழுது அண்ணனுக்கு ஒரு தயக்கம் வருது. அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதே உறவு எல்லா அண்ணனுக்கும் தங்கைக்கும் பழையபடி வாய்க்குதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதுவும் இல்லாமல் அண்ணனுக்கு ஒரு மனசில் ஒரு கலக்கம் வரும். இது வரைக்கும் ஒரு நிமிடம் கூட விட்டு பிரியாத தன்னுடைய தங்கச்சி இன்னொரு இடத்துல வாக்கப்பட போகிறா, நம்ம செல்ல பிள்ளை மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருந்தோமே, இனி ஒரு குடும்பத்தையே தாங்க போகிறா, என்ன பண்ணுவாளோ ஏதோ அப்படின்ற கலக்கமெல்லாம் ஒரு அண்ணனுக்கு கட்டாயம் இருக்கும். அந்த பாசமலர் பாடல் மாதிரி தான். அப்படியான ஒரு கதை தான் இது பாத்தியதை. திருமணமாகி தங்கையை முதல் முறையாக அவளுடைய புகுந்த வீட்டில் கொண்டு போய் விடுறதுக்காக ரயிலில் அண்ணன் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அப்போ அண்ணனுக்கு தங்கைக்கு நடக்கக்கூடிய உரையாடல், அண்ணன் பழைய நினைவுகளில் இருக்கிறது, இதையெல்லாம் தான் இந்த சிறுகதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அண்ணா, இனி எத்தனை மைல் தூரம்னா பட்டணம் இருக்குது, இனி எவ்வளவு தூரம்தான் போகணும் அப்படின்னு தங்க கேட்குறா. உங்ககிட்ட தான் கையில் ஒரு கைடு கொடுத்துருக்கேன்ல, அதை வச்சுக்கிட்டே நீ என்ன கேட்குறியே? அண்ணா அண்ணா இல்லைண்ணா, நீ எடுத்து கொடுத்த பக்கம் தவறி போச்சு, புரட்டுனா புதுசு புதுசாக எதோ வருது, ப்ளீஸ் நான் எடுத்து கொடுண்ணா அப்படின்னு கெஞ்சுதலா அந்த கைடை ஜானகி அண்ணன் பக்கம் நீட்டுறா. பக்கத்தை எடுத்து கொடுத்து சின்ன குழந்தைகளுக்கு மணி பார்க்க கற்றுக் கொடுக்குற மாதிரி கைடில் எப்படி பார்க்கணும் அப்படின்னு அண்ணன் சொல்லி கொடுக்குற. அப்படி முதல் முறையாக ஜானகியை தன்னுடைய புருஷன் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டுருக்கேன். புறப்பட்ட இடத்திலிருந்து எழும்பூர் வரையில் உள்ள எல்லா ஸ்டேஷன்களையும் பார்த்துட்டு வர சுவாரஸ்யத்தில் ஜானகி இருந்தா. முதல் முதலாக அவ செய்கிற ஒரு நீண்ட தூர பிரயாணம், அதனால் அவளுக்கு உற்சாகம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஆனால் எனக்கு தூக்கமே வரல. ஜன்னல் கதவுக்கு வெளியே அப்படியே அந்த விளிம்புல முகத்தை அமிழ்த்திட்டே எதிரில் இருக்க இருள் சித்திரத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த குளிர்ந்த காற்று முகத்தில் அப்படியே மோதி மூச்சு தடுமாற வச்சுது. அப்படியே வந்து போயிட்டு இருந்த ஸ்டேஷன்லையெல்லாம் ஜானகி ஒரு உற்சாகமாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. நான் எதுவும் பேசாமல் ரொம்ப நேரமாக மௌனமாக இருந்திருப்பேன் போல. ஜானகி ஜன்னலுக்கு வெளியே தலையை நீட்டி எட்டி பார்த்துட்டு மௌனத்தை போக்கினா. என்னன்னா இருட்டில் என்ன பார்த்துட்டு இருக்க, என்ன யோசனை? யோசனை ரொம்ப பிரமாதமா இருக்கு, பேசவே இல்லையே. என்னன்னா மன்னி ஞாபகமா அப்படின்னு ஒரு குறும்பு சிரிப்பு கலந்த குரல்ல கேட்குறா. ஆமாமா, நீ உங்க ஆத்துக்கார ராஜம் ஞாபகமா இருக்கிற மாதிரி அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிட்டேன். அவளுக்கு புடிய புருவமெல்லாம் சுருங்கி சுருங்கி உதடெல்லாம் பிதுங்குது. போனா அப்படின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு திரும்பி நத்த தலையை இழுத்து உள்ளே இழுத்துக்கிற மாதிரி அவ இடத்துல போய் உக்காந்துட்டா. அடுத்த கணமே அதை மறந்துட்டு, அண்ணா ஊத காத்து அடிக்குது, கதவை மூடிடு அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே நான் ஜன்னலை மூடினேன். ஜானகி மன்னி ஞாபகமா அப்படின்னு கேட்டியே, அது இல்லை. அப்புறம் என்னன்னா வேலையை பத்தியா? இல்லைம்மா, உன்னை பத்தி தான். என்ன பத்தியா? என்னன்னா தங்கச்சியை பிரியணுமே அப்படின்னு கவலையா இருக்கியா? பாதிய உண்மையை அவளுடைய சூசகமான கேள்வி வெளிப்படுத்திருச்சு. அதுவும் ஒரு காரணம். இன்னொன்று என்னன்னா, நீ புருஷன் வீட்டில் எவ்வளவு சமத்தா இருக்க போறியோ அப்படிங்கிற கவலையும் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொன்னது ஜானகிக்கு லேசாக கோபம் வர்ற பாவனையில், பாத்தியா என்ன அசடுன்னு சொல்கிறேன், அசட்டு பட்டம் கட்டுறியா நீ அப்படின்னு கேட்டா. அது இல்லை ஜானகி, நம்ம வீட்டில் நீ சமத்தா இருக்கிறதுக்கும் புருஷன் வீட்டில் இருக்கிறதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்குல்ல. அது எப்படி வித்தியாசம்? நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே உன்னுடைய குணம் தெரியும், நம்ம வீட்டு பொண்ணு எல்லாருமே அனுசரித்து போவாங்க. அங்கேயோ இருக்க எல்லாருமே புது உறவுக்காரங்க, அவங்கக்கிட்ட நீ தான் அனுசரித்து போகணும், அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த. ஜானகியும் கொஞ்சம் யோசனை பண்ணுறா. அண்ணா நான் என்ன சின்ன குழந்தையா, எனக்கு தெரியாதா அப்படின்னு அலட்சியமாக அனுபவமான ஒரு பெண் மாதிரி கர்வத்தோட கூறுனா. கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தாச்சு, அதுக்குள்ள அனுபவம் வந்த மாதிரி பேசுனா எனக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துருச்சு. அது அவளுக்கு ஏளனமாக இருந்திருக்கும் போல. அண்ணா பாரு, நான் எவ்வளவு சமத்தா போய் இருக்க போறேன்னு நீயே பாரு அப்படின்னு கடகடான்னு உதுத்தா. அப்படியே ஒரு புஷ்பங்கள் கூடையிலிருந்து உதிர்ற மாதிரி. நானும் சிரிச்சுக்கிட்டே உக்காந்துட்டேன். அவளும் ஜன்னலுக்கு வெளியே வழக்கம் போல் வேடிக்கை பார்த்துட்டு வந்தான். ஆனால் என்னுடைய மனசு பழைய ஞாபகங்களில் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. நான் என்ன சின்ன குழந்தையா அப்படின்னு அவ கேட்ட வார்த்தைகளை திரும்ப திரும்ப மனசு ஞாபகப்படுத்திகிட்டே இருந்தது. கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் நின்ன ஸ்டேஷன்லேருந்து புறப்பட்ட ரயில் இருட்டுக்குள்ளே அப்படியே வகுடு எடுத்துட்டு போகிற மாதிரி போக ஆரம்பிச்சுது. அதே சமயத்தில் என்னுடைய மனதில் பழைய நினைவுகள் பரவ ஆரம்பிச்சுது.
அன்னைக்கு வரைக்கும் ஜானகியோட கேலி வம்பு செய்கிறது தான் என்னுடைய பொழுதுபோக்காகவே இருந்தது. அவளை அழவிட்டு 1க்கு 10 அவகிட்ட வார்த்தைகள் வாங்கி கட்டுறதுல எனக்கு ரொம்ப பிரியம் அதிகம். ஒரு நாள் சமையல் பொறுப்பை அவகிட்ட கொடுத்துருந்தது. சாதம் நல்லா பதமாகிற சமயத்தில் வாசலில் வந்து வம்பு வளர்த்துட்டு இருந்தா. எங்களோட பேச்சு சுவாரஸ்யத்தில் இருந்தா. சமையல் ஞாபகம் கொஞ்சம் கூட இல்லை. எத்தனையோ தடவை எச்சரிச்சோ மறந்துட்டா. திடீர்னு எனக்கு ஞாபகம் ஊட்டினாங்க. உடனே ஜானகி பயத்தோட சிரிச்சுக்கிட்டே உள்ள ஓடிட்டா. நான் கூட வர்றதை கண்டதும் தப்பு தப்பு இனிமேல் இல்லைண்ணா அப்படின்னு கெஞ்சினா. கண்டிக்கிற பாவனையில ஓங்கி உன்னை அறையட்டுமா அப்படின்னு தலைக்கு மேலே கையை ஓங்குனேன். அடிக்கிற உத்தேசம் அப்போ எனக்கு இல்லை. கையை ஓங்குனது அவளுக்கு துடுக்கா இருந்திருக்கும் போல. தற்காப்புக்காக அவளுடைய கை உயர்ந்தது. நான் தொட்டு அடிக்க மாட்டேன்னு தைரியம். இங்கே பாரு, எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, தொடாத அப்படின்னு சொன்னா, ஓஹோ அப்படி வேற நினப்பா அப்படின்னு சொல்லிட்டு லேசா 2 தட்டு தட்டிட்டேன். அவளோட வார்த்தையில தெரிஞ்ச அந்த அந்நிய பாவம் எனக்கு சரியா படலை. என்னமோ மாதிரி இருந்துச்சு. இத்தனை நாளா இருந்த உரிமை திடீர்னு இன்னைக்கு இல்லையா அப்படின்னு பட்டுச்சு. ஜானகி கண்ணில் ரோஷத்துன்னு அப்படியே தண்ணி வந்துச்சு. வா இன்னும் அடி, இன்னும் அடி என்ன அப்படின்னு கூறிக்கிட்டே கீழே உட்காந்துட்டு அணைஞ்சு போன அடுப்பை ஊத ஆரம்பிச்சா. என்னோட அதிகாரத்தை செலுத்திட்ட அப்படிங்கிற திருப்தி ஒரு பக்கம் இருந்தாலும் விளையாட்டா பண்ணதை பார்த்து கண் கலங்கி ஜானகி உக்காந்துருக்க பார்த்ததும் என்னோட மனசு கலங்கிருச்சு. மௌனமாக நின்று அவளையே பார்த்துட்டு இருந்தேன். ஏன் அடித்தோம் அப்படின்னு தோணுச்சு. ஜானகி வச்சிருந்த கைக்கரண்டி பலமாக பாத்திரத்தில் டொங்கு டொங்குன்னு பட்டுச்சு. அவளோட மனநிலையை காட்டுச்சு. பார்த்து பார்த்து மெல்ல கிண்டு, பாத்திரம் ஓட்டையாக போகுது அப்படின்னு கேலியா பேசி அவளோட கோபத்தை மாற்ற நினச்சேன். போ, நீ ஒன்றும் என் கூட பேச வேணாம் போ அப்படின்னு கடுமையாக எச்சரிச்சா. பின்ன ஏன் என்கிட்ட சம்பிரதாயம் போட்ட? பதில் பேசலை. அடே அப்பா பேச மாட்டியா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கும் பதில் இல்லை. சமாதானப்படுத்துறதுக்கும் வேற வழி தெரியல. எனக்கும் கோவம் வந்துச்சு. சரி, உன்ன மாதிரி எனக்கும் வைராகி இருக்கும், எனக்கும் வைராகி செலுத்த தெரியும் பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சட்டுன்னு திரும்பினேன். எப்பவும் பேச மாட்டேன்னு சொன்னனா அப்படின்னு உடனே வாய் திறந்தா ஜானகி. இனி பேசாமல் இருந்துடணும் அப்படிங்கிற பயத்தில் நான் திரும்பி பார்க்கவும் அவ திரும்பவும் சரியா இருந்துச்சு. கோபம் ஓடி போச்சு அப்படின்னு பலமாக சிரிச்சு கத்துனேன். லேசாக சிரிச்சுக்கிட்டு ஜானகி முகத்தை திருப்பிட்டா. என்னோட அதிகார கர்வத்தை அவளோட அன்பு வார்த்தைகள் அப்படியே மட்டம் தட்டி விட்டுச்சு. ஜானகியோட சிரிப்பு கலந்த விளையாட்டு வீட்டில் சதா எதிரொலிச்சுட்டே இருக்கும்.
அப்படியே பெண்மையோட அடக்கத்தையும் மீறி அவளோட சிரிப்பு இருக்கும். அவ்வளவு கட்டுப்பாடு இல்லாத ஒரு உற்சாகம். ஜானகி, சாயந்தரத்துக்குள்ள 10 பட்டை பஞ்சு பண்ணி தரணும் அப்படிம்ப. என்னால் பண்ண முடியாது அப்படின்னு மறுப்பா. தப்பிச்சு ஓட பாப்பா. தான் ஓடி போய் வழி மறிப்ப. அவளுடைய சுதந்திரத்தை தடை செய்யறது அவளுக்கு ரொம்பவே கோபமூட்டு. நீ அடித்தாலும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு புடிவாதமாக கீழே உக்காந்துருவா. என் முரட்டு அதிகார ஆயுதம் பலகீனப்பட்டுரும், மனசு சங்கடத்தில் விழுந்துரும். சரி விடு, நானே பஞ்சு பண்ணிக்கிறேன் அப்படின்னு வெறுத்து சொல்லிட்டு போய் தனியாக உட்காருவேன். கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு, என் மனசு கசிஞ்சிருக்கிறது அவளுக்கு பொறுக்காது, என்னோட கோபத்தை மாற்ற வருவா. மெதுவாக கிட்ட வருவா. நான் தனியாக பஞ்சு பண்ணுறது கண்ணில் உறுத்து, வேணா 5 பட்டை தான் பண்ணி தருவேன் அப்படின்னு பேரத்தை ஆரம்பிப்பா. நீ ஒரு பட்டை கூட பண்ண வேணாம், போயிரு அப்படின்னு நான் உதாசீனமாக பேசுவேன். என்னோட கோபத்தை தணிக்கணும்னு உறுதியாக வந்தால் அவளோட மனசு இதையெல்லாம் லட்சியம் பண்ணாது. சட்டுன்னு ஒப்புக்கவும் மாட்டா. என்னோட பிடிவாதத்தை கண்டு தொனி கொஞ்சம் குறையும். தாவி உட்காந்து பஞ்சை கையில் எடுத்துட்டு, சின்ன பட்டையாக 10 பண்ணுவேன், பெரிய பட்டை போடக்கூடாது அப்படின்னு மறுபடியும் பேரம் பேசுவா. உன் இஷ்டம், சம்மதம்னா செய்யி, இல்லைன்னா போயிடு. பாத்தியா ஒரு வழிக்கும் வரமாட்டேங்கிறியே அப்படின்னு சினிங்கிட்டே குறும்பா என்னோட முகத்தை பாப்பா. நான் சிரிப்பை மறக்க முயலுவேன், மறைக்க முயலுவேன். பெரிய பட்டை போட்டால் உனக்கு தானே கஷ்டம், நல்லா நூல் நூக்க வராது, எனக்கு என்ன அப்படின்னு என்னை கட்டுப்படுத்திட்ட வெற்றியில பாப்பா. பின்ன எதுக்கு பேரம் பேசுகிற அப்படின்னு கேட்டுட்டு 2 பேருமே போட்டி போட்டு பஞ்சு பண்ண ஆரம்பிப்போம். அவன் தான் உன்னை சதா திட்டிக்கிட்டே இருக்கானே, அவனுக்கு போய் பஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வீட்டில் யாராவது கேட்டா, அப்புறம் வேற யார் அவனுக்கு பண்ணி தருவா, நான் தராட்டி பாவமாக இருக்கு அப்படின்னு அனுதாபாவும் கேலியாவும் சொல்லுவா. இப்படி எத்தனையோ சம்பவங்கள் எங்களுக்குள்ள நடந்திருக்கு. இன்னைக்கு ஜானகி இந்த ஆத்தை விட்டு புருஷன் வீட்டுக்கு போகிறான். இப்படி முடிஞ்ச நாளை போல் நாங்கள் இனி எப்போ சேர்ந்து இருக்க முடியாது. அந்த பாத்தியதை எல்லாமே புதுசாக முளைச்ச அந்த கணவனுக்கு மாறிடுச்சு. ஒரே கூட்டில் வளர்ந்து வந்த ஒரு தாய் குஞ்சுகளுக்கிடையே இதுதான் முதல் பிரிவு. மனசு அப்படியே வேதனையோட எழுச்சியில் இருக்குது. 15 வயசு நெருங்கியும் இன்னும் அவள் பிஞ்சு குழந்தையாக தான் இருக்கா. அவளுடைய மனசு முதிரலை. உற்சாகத்தோட அடித்தொண்டையிலிருந்து எப்பயும் வார்த்தைகள் அவளுக்கு பீரிட்டு கிளம்பும். புருஷ துணியில பாடிக்கிட்டே அலட்சியமாக பாத்திரத்தை தூக்கும்போது வழுக்கையோட இந்த பாத்திரங்கள் எத்தனையோ, எனக்கு போய் என்ன பேர் புருஷன் வீட்டில் வாங்கி தர போறாளோ அப்படின்னு அம்மா அடிக்கடி அங்கலாய்ப்பா. இந்த விளையாட்டு மனசு எப்படி அவளுக்கு கட்டுப்பட போகுது அப்படிங்கிறது தான் என்னுடைய மனக்கவலை. இந்த கேலி, விளையாட்டு, துடுக்கு பேச்சு இதையெல்லாம் நான் பொருட்படுத்த மாட்டேன். ஆனால் அவளோட புருஷன் வீட்டில் புருஷன் எப்படிப்பட்டவனோ, துடுக்கையும் விளையாட்டையும் தப்பாக அர்த்தம் எடுத்துக்கிட்டா இதே தான் என் மனசில் திருப்பி திருப்பி ஓடிட்டு இருந்துச்சு. இந்த நினப்புலையே அப்படியே கண்ணை சிந்துட்டேன். கதவுல சாஞ்சுக்கிட்டு, அதான் விடிஞ்சு போச்சு, எழும்பூர்னா அண்ணா எழும்பூர் அப்படின்னு ஜானகி எழுப்புறா. அப்படியே மெல்லிசா மங்களா தெரிகிற ஓவியம் மாதிரி இருந்துச்சு அந்த வானவெளி. எங்கேயும் நீளமும் கருமையும் காணாத ஒரு சாம்பல் நிற ஒளி பரவி நின்றுச்சு. தலை சீவி ஏறாத ஜானகியோட களைஞ்ச தலையும் நித்திரை இல்லாமல் கருத்து சீறி கிடந்த அவளோட முகமும் அந்த மங்கலான சித்திரத்துக்கு ஒரு அழகான உவமையாக இருந்தது. ஜானகி போய் முகம் கழுவி பளிச்சுன்னு ஆன போது அந்த வானவெளியும் சாம்பல் நிறம் மாறி சூரிய ஒளியில பிரகாசம் அடைஞ்சுது. ஆனால் ஜானகியை பற்றின நினப்பும் என் மனசில் இடவிடாமல் சுழன்றுகிட்டே இருந்துச்சு. ரொம்ப அழகாக திருமணம் பண்ணி கொடுத்த தங்கையை புருஷன் வீட்டில் விட போகும்போது ஒரு அண்ணனுக்கு எப்படி அவனுடைய மனது பழைய நினைவுகளை நினச்சி துடிப்பதும், இனிமேல் அவங்க போய் எப்படி இருப்பாளோ, அவளை புரிஞ்சுக்குவாங்களா, அவள் கணவன் எப்படிப்பட்டவனோ அப்படிங்கிற கவலை பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது அந்த சகோதரனுக்கு தான். அந்த ஒரு உணர்வை மிக அற்புதமாக இந்த கதையில் வெளிப்படுத்தி இருப்பார். வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.